கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நாள் கூட வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இப்போ வந்து ஆபிரகாமுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வந்து ஆண்டவர் கொடுக்கிறார். என்னென்ன 17ஆம் சொல்லப்பட்டிருக்குது, அவனை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் அப்படின்னு. இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் கர்த்தர் ஏன் கொடுத்தாருன்னா, 18 சொல்லப்படுது, நீ எனக்கு செவி கொடுத்தபடினால், எனக்கு கீழ்ப்படிந்தபடினால இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவர் என்ன பண்ண சொன்னார் ஆபிரகாம்னா, ஈசாக்கு கொடுத்தாரு. அவர் பெரிய ஒரு பாக்கியமாக, பெரிய ஒரு ஆசீர்வாதமாக நீண்ட நாளுக்கு அப்புறம் காத்திருந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதத்தை ஈசாக்காக கொடுக்கிறார் ஆபிரகாமுக்கு. அப்ப ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஈசாக்கு நீ பலி கொடுக்கணும்னு. அப்ப ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா, கர்த்தருக்கு விரோதமா எதுவும் பேசல, கீழ்ப்படியாம போல. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தனால என்ன பண்ணாரு, ஆபிரகாம் ஈசாக்கு கொண்டு போயிட்டு பலி கொடுக்கறதுக்காக போயினாரு. இதை பார்த்து கர்த்தர் என்ன பண்ணாருன்னா, ஈசாக்கு வந்து எவ்வளவு வந்து லேட்டா ஆண்டவர் கொடுத்தாரு, எவ்வளவு தாமதமாகி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரு. ஆனாலுமே வந்து ஆபிரகாம் வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை எனக்காக பலி கொடுக்க வந்தா சொல்லிட்டு கர்த்தரை பார்த்து, விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரு. இதெல்லாம் காரணம் வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார் ஆபிரகாம். அதனால வந்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வானத்து நட்சத்திரங்களை போல சந்ததியை பெருக பண்ணுவேன். எவ்வளவு பேர் ஆசீர்வாதத்துல கர்த்தர் கொடுத்தாரு. இதெல்லாம் ஒரே காரணம் கீழ்ப்படிதல். நம்ம வாழ்க்கையில கர்த்தருக்கு கீழ்ப்படிறோமா, இல்ல கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை வச்சுட்டு நான் கர்த்தர் கேட்டது தரமாட்டேன், ஏன்னா அவர் கர்த்தர் தானே கொடுத்தார், நான் ஏன் அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றோமா? கர்த்தர் கொடுத்த நேரத்தை வீணாக்கி கொண்டு இருக்கிறோமா? கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம், என்ன சொல்றாரோ அது முன்னாடி நம்ம செய்வோம். நம்ம ஆசீர்வதிக்கப்படணும் என்றால் முதலாவது நம்ம கீழ்ப்படிதல் இருக்கணும். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.